ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுரைக்காய் அடை தான் பார்க்க போகிறோம். சுரைக்காயை மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா துருவி வச்சுருங்க. இப்போ தேவையானவை பார்க்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பருப்புனா அரை கப்பு அதில் இட்லி அரிசி நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். நான் மிக்சிலே அரைக்கிறேன். நான் கொஞ்சமாக ஊற வச்சதுனால நான் மிக்சிலே அரைச்சிக்கிட்டேன். இப்போ அரிசி அரைக்கிறப்ப அதில் நான் ரெண்டு வரமிளகாய் அப்புறம் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ மாவில் நம்ம என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இருந்தால் அதை சேர்த்துங்க. இப்போ சுரைக்காயை செதுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையானவை உப்பு சேர்த்துங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லில் அடையை நல்லா தட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, சுரைக்காய் அடை ரெடி ஆயிடுச்சு.